ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன அப்டேட் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்றைக்கு நடைபெற்ற ஐபிஎல் போட்டி குறித்த அப்டேட்ஸ் வந்து பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா, நேற்றைக்கு வந்து ஆர்சிபி அணிக்கும் குஜராத் அணிக்கும் வந்து போட்டி நடைபெற்றது. இதில் வந்து பார்த்திங்கன்னா பெங்களூரில் கூடிய சின்னசாமி ஸ்டேடியத்தில் நடைபெற்றது. இந்த போட்டி வந்து பார்த்திங்கன்னா, இந்த போட்டியில் வந்து டாஸ் வின் பண்ண ஜிடி அணியில் வந்து ககிசோ ரபாடா வந்து ஆடல. அவர் பர்சனல் ரீசன்ஸ் காரணமாக விலகிட்டாருன்னு சொல்லி சுப்மன் கில்னு சொன்னார். பட் அது என்ன கரெக்டான காரணம்னு நமக்கு தெரியல. அவருக்கு பதிலாக நேற்றைக்கு வந்து பார்த்திங்கன்னா இவர் அர்ஷத் கான், இந்தியாவை சேர்ந்த அர்ஷத் கான் வந்து களமிறக்கப்பட்டார். ஸோ அது ரெண்டே ரெண்டு ஃபாரின் பிளேயர்ஸ் வச்சு தான் வந்து குஜராத் அணி வந்து களமிறங்கினாங்க. அது வந்து ஒரு குறிப்பிடத்தகுந்த விஷயம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டாஸ் வின் பண்ண நம்ம குஜராத் டைட்டன்ஸோட கேப்டன் சுப்மன் கில் வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபீல்டிங் பண்ணணும்னு சொன்னார். இதன் காரணமாக ஃபஸ்ட் பேட்டிங் பண்ண வந்த நம்ம ஆர்சிபியால் வந்து பார்த்திங்கன்னா 169 ரன்னுக்கு 8 விக்கெட்டுகளை இழந்து இன்னிங்ஸ் வந்து முடித்தாங்க. இதை வந்து ஹையஸ்ட் ஸ்கோரர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லியாம் லிவிங்ஸ்டன் வந்து பார்த்திங்கன்னா ஆர்சிபி அணி தரப்பில் வந்து பார்த்திங்கன்னா 54 ரன் அடித்தார். அதே போல் ஜித்தேஷ் சர்மா வந்து 33 ரன் அடித்தார். அதே போல் டிம் டேவிட் வந்து 32 ரன் அடித்தார். ஸோ இவங்க தான் வந்து ஹையஸ்ட்டு ரன் ஸ்கோரர்ஸாக வந்து இருந்தாங்க ஆர்சிபி அணியை பொறுத்த வரைக்கும். குஜராத் டைட்டன்ஸோட பவுலிங் கார்டு எடுத்து பார்த்தோன்னா நம்ம முகமது சிராஜ், ஆர்சிபியோட எக்ஸ் பிளேயர், அவர் வந்து பார்த்திங்கன்னா வெறித்தனமாக பவுலிங் பண்ணார். அவர் வந்து 3 விக்கெட் எடுத்தார். சாய் கிஷோர் வந்து 2 விக்கெட் எடுத்தார். ஹர்ஷத் கான் வந்து ஒரு விக்கெட்டு, அதே போல் பிரசித் கிருஷ்ணா ஒரு விக்கெட்டு, நம்ம நிஷாந்த் சர்மா ஒரு விக்கெட்டுன்னு சொல்லி எடுத்தாங்க. ஸோ இதுதான் வந்து குஜராத் டைட்டன்ஸோட பவுலிங் கார்டாக வந்து இருந்துச்சு. குஜராத் டைட்டன்ஸ் அதன் பிறகு பேட்டிங் செய்ய வந்த நம்ம குஜராத் அணி வந்து பார்த்திங்கன்னா ஜோஸ் பட்லர் வந்து செம்மையாக ஆடினார். அவர் வந்து 73 ரன் அடித்து நாட் அவுட்டில் வந்து இருந்தார். அதே போல் இது ரூதர்ஃபோர்ட் அவர் வந்து பார்த்திங்கன்னா இம்பேக்ட் பிளேயராக களமிறக்கப்பட்டு அவர் வந்து அவர் பங்குக்கு ஒரு 30 ரன் அடித்தார். ஸோ 30 ரன் அடித்து கடைசி வரைக்கும் நின்று இன்னிங்ஸ் வந்து 8 விக்கெட் வித்தியாசத்தில் ஜெயிக்கிறதுக்கு ஒரு முக்கிய காரணமாக இருந்தார். நம் தமிழகத்தை சேர்ந்த சாய் கிஷோர் மிஸ்டர் கன்சிஸ்டன்ட், அவர் வந்து பார்த்திங்கன்னா அவர் நேற்று அவர் பங்குக்கு வந்து ஒரு 49 ரன் அடித்தார். ஸோ இதுதான் வந்து ஒரு மெயின் காரணமாக வந்து இருந்துச்சு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இது நம்ம சுப்மன் கில்லுக்கு வந்து கொஞ்சம் பார்த்திங்கன்னா ஒரு 50 ப்ளஸ்லேயே வந்து, அதாவது 15 ரன்னு ப்ளஸ்லேயே வந்து அவர் அவுட் ஆகிட்டாருன்னு நினைக்கிறேன். ஸோ இதுதான் வந்து நேற்றைய போட்டியினுடைய கதையாக வந்துருந்துச்சு. நம்ம ஆர்சிபியோட பவுலிங் கார்டு எடுத்து பார்த்தோம்னா நம்ம புவனேஸ்வர் குமார் ஒரு விக்கெட்டு, அதே போல் நம்ம ஜாஸ் ஹாசில்வுட் ஒரு விக்கெட் எடுத்து ஆளுக்கு ஒரு விக்கெட் எடுத்து 8 விக்கெட் வித்தியாசம் வந்து நம்ம குஜராத் டைட்டன்ஸ் வின் பண்ணிட்டாங்க. ஸோ இதுதான் வந்து நேற்று போட்டியோட கதையாக இருந்துச்சு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.